திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு அறிவியக்கம். அதனால் தான் அந்த இயக்கத்தினுடைய தலைமை கழகத்துக்கு அறிவகம் என்று பெயர் சூட்டினார் பேரறிஞர் அண்ணா. கலைஞர் உருவாக்கிய தலைமை கழகத்துக்கு அண்ணா arivalayam என்று பெயர் சூட்டினார் தலைவர் கலைஞர் அவர்கள். அறிவியக்கத்தின் வேலை என்பது அறிவை பரவலாக்குவது, அறிவை ஜனநாயகப்படுத்துவது. அந்த செயலை பேரறிஞர் அண்ணாவும் செய்தார், தலைவர் கலைஞர் அவர்கள் தொடர்ந்து செய்தார். திராவிட மாடல் ஆட்சியின் முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறார். அந்த தொடர்ச்சியின் நீட்சியாக துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் udhayanidhi stalin அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அறிவு பரவலின் அல்லது ஜனநாயகப்படுத்தலின் மிக முக்கியமான ஒரு பணி என்பது முத்தமிழறிஞர் பதிப்பகம். அந்த பதிப்பகத்தின் சார்பில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு திமுக 75 என்கின்ற மிக முக்கியமான ஒரு வரலாற்று பொக்கிஷத்தை, கருவூலத்தை உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். முதன்முறையாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசியலில் சில விமர்சனங்கள் கொண்ட, திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசியலுக்கு வெளியே பல்வேறு சமூக செயற்பாட்டாளர்கள், அறிஞர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை பற்றியும் அதனுடைய சாதனைகளை பற்றியும் அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன என்பதையும் கேட்டு கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட கட்டுரைகள் இந்த நூலில் இடம்பெற்றிருப்பதுதான் மிக முக்கியமான சிறப்பு என்று சொல்ல முடியும். எனக்கு ஆசிரியர் குழு கொடுத்த தலைப்பு என்பது திமுகவின் எதிரிகள் யார் என்கின்ற மிக முக்கியமான தலைப்பாகும். திமுகவின் எதிரிகள் என்பது வெறும் அரசியல் எதிரிகள் மட்டுமல்ல, பொதுவாக இன எதிரிகள் என்று நாங்கள் அவர்களை அழைப்போம். இந்த இன எதிரிகள் என்பது ஆரிய திராவிட போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக இருக்கின்றது. சமூக நீதியின் எதிரிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிரிகளாக இருக்கிறார்கள். தமிழ் மொழியின் எதிரிகள் திமுகவின் எதிரிகளாக இருக்கிறார்கள். தமிழினத்தின் எதிரிகள் திமுகவின் எதிரிகளாக இருக்கிறார்கள். இந்தி திணிப்பை ஆதரிப்பவர்கள் திமுகவின் எதிரிகளாக இருக்கிறார்கள். சமஸ்கிருதத்தை திணிப்பவர்கள் திமுகவின் எதிரிகளாக இருக்கிறார்கள். எதிர்காலத்தில் எத்தகைய அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட வேண்டும் என்பதை பார்ப்பதற்கான ஒரு கலங்கரை விளக்கமாகவும் வழிகாட்டியாகவும் இந்த புத்தகம் என்பது அமைகின்றது. இந்த புத்தகம் தமிழ் சமூகத்தின் சிந்தனை பரப்பில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அல்லது ஏற்படுத்த வேண்டும்.
80க்கும் மேற்பட்ட கட்டுரையாளர்கள், தேசிய கட்சிகளின் தலைவர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், மாண்புமிகு முதலமைச்சர், கழகத் தலைவர் உள்ளிட்ட தலைமை கழக நிர்வாகிகள் ஆகியோரின் பங்களிப்போடு முத்தமிழறிஞர் பதிப்பகம் சார்பாக 1120 பக்கங்களில் திமுக எனும் பேரியக்கத்தின் பன்முக பரிமாணங்களை விளக்கும் அறிவார்ந்த ஆவணம். காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு. திமுக 75. வெளியிடுபவர் கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். நாள் 8/11/2025. இடம் வள்ளுவர் கோட்டம்.